Hello friends, இந்த video முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரிசனமாக இருக்கும் நம்புகிறேன். இதில் வந்து ரெண்டு வயரை வந்து ஒரே கலர் வயரில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து ப்ளூ கலர் வயரில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. நியூட்ரலுக்கு நியூட்ரல் இல்லாமல் ப்ரௌனுக்கு ப்ரௌன் இல்லாமல் மாறி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து ரெண்டுமே பேஸும் நியூட்ரலாக நாங்கள் எடுக்க வேண்டிய நேரத்தில் அங்கே வந்து ஒரே கலரில் எடுத்திருந்தனால கன்ஃபியூஸில் கொடுத்தாங்களோ என்னென்னு தெரியாது. அந்த வீட்டில் அவங்க சொன்னாங்க அப்படி தான். அப்போ நானும் பார்க்கல ஒரே வயராக தான் இருந்தது, ரெண்டு மெயின்லேருந்து வந்த ரெண்டு வயரும். அப்போ ரெண்டு வயரையும் பார்த்தா நியூட்ரல் லைனுக்கு வேறு லைனில் வந்து பேஸையும் பேஸுக்கு வேறு லைனை வந்து நியூட்ரல் லைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்கத்தில் உள்ள இண்டிகேட்டருக்கும் லூப் பண்ணியிருந்தாங்க அப்படித்தான். அப்போ மாறி லூப் பண்ண கீழே அந்த இதில் வந்து RCCB வந்து சரியான மாதிரி ஒர்க் பண்ணாமல் விட்டுருக்குது. அதனால அதிலேருந்து லோட் ஆகி வெளியால் அவுட் ஆகி இப்போ லைட்டுகளுக்கு தேவையான லைட்டுகளை இப்போ யூஸ் பண்ணுறனால அவங்களுக்கு யூஸ் பண்ண இல்லாமல் போயிட்டுது. அடிக்கடி ரிப் ஆக துவங்கிட்டுது. அப்போ பெரிய பிரச்சனை ஆகும்போது எனக்கு கால் பண்ணி தான் நானும் போக இல்லாமல் போயிட்டு அடுத்த நாள் தான் போயிருந்தேன். நான் அந்த சுச்சுவேஷனை நானும் பார்த்து சரியான செய்து கொடுத்த பிறகு அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் கூட என்ன சொன்னார், இது எத்தனையோ பேருக்கு நான் சொல்லி இப்போ அவங்களும் வேலை பழுதில் வர எல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. எனக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இதை விட இதுக்கு மேலே இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அது டைம் எடுத்து தான் செய்ய வேணும். Thank you so much. Bye.